Jothida Ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், லக்ஸரியாக இருக்கணும், நம்ம நினச்ச பொருளை வாங்கணும், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே நல்லது செய்யணும். அதாவது நல்லது அப்படிங்கிறது எல்லாரும் ஆசைப்படுறத நம்ம செய்து கொடுக்கணும். இப்படி எத்தனை பேருக்கு அந்த ஆசைகள் இருக்கும் இல்லையா? அது வந்து ஒரு குடும்பத்தோட தலைவனாக இருக்கட்டும், தலைவியாக இருக்கட்டும், இல்லை அம்மா அப்பா குழந்தைங்க எந்த மாதிரி ஒரு உறவுகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அது இருக்கும் இல்லையா? அப்போது நம்ம செய்யணும்னு நினைக்கும் போது நமக்கு நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த ஒரு மணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கும்போது அது எவ்வளோ பெரிய வலியை கொடுக்கும் இல்லையா? ஸோ இந்த மணி அப்படிங்கிறது ஒரு டிவைன் பவர் தான். ஸோ ஒரு யூனிவர்ஸில் வந்து எல்லாத்துக்குமே ஒரு சக்தி நிலைகளில், அதாவது சக்தி நிலை சொல்லும்போது ஒரு ஃப்ரீக்வன்சின்னு வச்சுக்கோங்களேன். இந்த அதிர்வலைகள் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஈச் அண்ட் எவ்ரி தாட்ஸுக்குமே அந்த அதிர்வலைகள் உண்டு. அப்போது மணி அப்படின்னு வரும்போது அந்த பணத்துக்கு கூட அந்த அறி அதிர்வலைகள் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? எப்போ நம்மளால் அந்த பணத்தை வந்து நம் தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் அதை ஈர்க்க முடியலையோ அப்போது ப்ராப்ளம் வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்னென்னா, யூனிவர்ஸ்லேருந்து அந்த பணம் அப்படிங்கிற அந்த அதிர்வலைகளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நம்மளுடைய எனர்ஜி சிஸ்டம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ரைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் ரிசீவ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் எப்படி உங்கள் மொபைல் ஃபோனில் வந்து ஏர்டெல், ஏர்செல், வோடாஃபோன் அந்த மாதிரியெல்லாம் நிறையா டவர்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா? அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி சிம் கார்டு, அதுக்கு தகுந்த மாதிரி டவர் இருக்கிற ஏரியா, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ சேனல்ஸ், டிவி சேனல்ஸ் மாற்றினா கூட இப்போ அதுக்கு தகுந்த ஃப்ரீக்குவன்சியில் போனால் தானே நம்ம அதை அட்ராக்ட் பண்ண முடியுது. அப்போ அதே போல் வெல்த்துங்கிற வெல்த்து அண்டு வந்து ஹெல்த்து, ப்ராஸ்பெரிட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த ஃப்ரீக்குவன்சியில் வந்து நீங்கள் மாறினா தானே அதை அட்ராக்ட் பண்ண முடியும். So attraction is very must இல்லையா? ஸோ உங்களுடைய எனர்ஜி பாடி, அதாவது கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் எனர்ஜி பாடி அந்த மணியை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா மணி சோர்ஸ் நிறையா க்ரியேட் ஆகும் உங்களுக்கு இல்லையா? சி நான் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயம் சொல்கிறோன்னா அதை சொல்கிறதா மட்டும் போகாமல் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு அது புரியும். அப்போது நம்ம ரிசீவ் பண்ணுற தன்மையில் நம்ம இல்லைன்னு அர்த்தம். ஸோ ரிசீவ் பண்ணுற தன்மைக்கு வர்றதுக்கு சில பயிற்சி முறைகள் நமக்கு தேவைப்படுது. அப்படிப்பட்ட பயிற்சி முறைகளில் இன்னைக்கு ஒரு சின்ன டிப்ஸை ஒன்று உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இது வந்து எல்லாருக்குமே பயன்படுத்த பயன்படக்கூடியது. ஈவன் குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது. அதாவது மணி அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை வந்து ஒரு ஒரு லக்ஸரியான வாழ்க்கையாக, அதாவது ந நமக்கு தேவையானதை நினச்ச மாதிரி நம்ம லைஃப் வந்து வாழக்கூடிய வாழ்க்கை அது, சரிங்களா? அப்படிப்பட்ட வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா சுக்கிரன், வீனஸ் பிளானட் இல்லையா? அந்த வீனஸ் பிளானட் வந்து நம்மளுடைய ஜாதகத்திலேயோ இல்லை அஸ்ட்ராலஜி படி நம்ம போகாமல் ஜஸ்ட் வந்து எனர்ஜி சிஸ்டமாக பார்த்தோம் அப்படின்னா வீனஸுடைய கதிர்வீச்சுகள் நம்ம லைஃப்பில், அதாவது நம்மளுடைய உடல் எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும், நல்ல ஒரு லக்ஸரியான லைஃபும் கிடைக்கும். ஸோ சாத்தியமில்லாததை கூட சாத்தியப்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல் பிளானட்டை தான் வீனஸ் அப்படிங்கிறது. இப்போது எனக்கு எனக்கு வந்து ஒர்க் இல்லை, வேலை கிடைக்கல, மணி ஃப்ளோ இல்லை, இப்படி என்ன மாதிரி இருந்தாலும் வீனஸுங்கிற பிளானட்டை நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக எவ்ரிடே ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்தந்த டைமுக்கு தகுந்த மாதிரி மணி ஃப்ளோ, ப்ராஸ்பெரிட்டி இது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். எதுவுமே ஒரே நாளில் கிடைக்காது, ப்ராசஸ் தான் பண்ணணும், ப்ராசஸ் பண்ணணும். அப்படி தான் வந்து அப்போ தான் நம்மளால் வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நீங்கள் இதுக்கு இந்த வீனஸுடைய ஆக்டிவேஷனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக பண்ண வேண்டியது ரோஸ். ரோஸ் அப்படிங்கிறது ஃப்ளவர் இல்லையா? இந்த இயற்கை கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் என்னென்னா ரோஸ் ஃப்ளவர். Because இந்த ரோஸ் ஃப்ளவர் வந்து நமக்கு எங்கே வேணாலும் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். வீட்டில் வச்சுருக்கோம், ஆஃபீஸு, வெளியே போனால் எல்லா எல்லா ஈவெண்ட்ஸ்லேயும் இருக்கும். Because அந்த ரோஸ் அப்படிங்கிறது ஒரு லக்ஸரிக்கான சிம்பிள். ஓகே, இது வந்து சைக்கோ சிம்பாலஜியில் ரோஸ் ரோஸ் அடிக்கடி நீங்கள் வந்து பயன்படுத்துகிறதும் அதை பார்க்குறதும் உங்களுக்கு லக்ஸரி லைஃப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஓகே, அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. இதில் வந்து எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஆனால் நம்ம அந்த அதை பார்க்குறது நான் பார்க்குறது மட்டும் பத்தாது, நம்ம பக்கத்தில் இருந்தால் மட்டும் பத்தாது, பட் நம்மளுடைய ஒன்றோட ஒன்றா கலந்து இருக்கணும். அது எப்படின்னா ஃபிசிக்கலாக கலக்க முடியாது, ஆனால் எனர்ஜி சிஸ்டத்தில் கலக்க முடியும். அதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்னென்னா ரோஸ் வந்து பர்ஃப்யூமாக யூஸ் பண்ணுங்கள். எந்த பிராண்டடாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கம்பெனியாக இருந்தாலும் பரவாயில்ல, ரோஸ் வந்து நீங்கள் பர்ஃப்யூமாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீனஸ் பிளானட்டோடைய எனர்ஜி வந்து உங்களுக்குள்ள நல்லா அப்சர்வ் ஆக ஆரம்பிக்கும். இன்னொன்று, வீனஸ் வந்து rainbow colour energy. Okay, so particular colour அப்படிங்கிறது அதுக்கு கிடையாது. இப்போ வந்து வாட்டருக்கு எப்படி பர்டிகுலர் லைட் இருக்கா? ஸோ வாட்டருக்கு கிடையாது இல்லையா? வாட்டருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கலர்லெஸ், ஸோ கிறிஸ்டல் கிளியர் இல்லையா? அப்போது கிறிஸ்டல் கிளியர் எனர்ஜியில் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ஒரு கலர் கொடுத்தாலும் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ இது வந்து வீனஸோடது வந்து rainbow colour, so diamond light. So diamond light energy உங்களுக்குள்ளே இருந்தது அப்படின்னா your aura will be like a sparkling diamond. Okay, so அதனால தான் இதை சொல்கிறோம். இந்த டை இந்த மாதிரியான ஒரு ஷார்ட்கட்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து பிராண்டடாக போயிட்டீங்கன்னா வேறு லெவல் ரிசல்ட் இருக்கும். ஒரு பத்து நாள்லேருந்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ரோஸ் பர்ஃப்யூம் அப்படிங்கிறது அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ என்னோடய ஆஃபீஸில் வரவங்க எல்லாருமே அதை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். நம்மளுடைய ஆரா எந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பிரைட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். தயவுசெய்து மறந்துடாதீங்க, இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இன்னொன்று, அபண்டன்ஸ் ஆஃப் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. ஸோ வீனஸ் ஏஞ்சல்ஸ். ஸோ இந்த ஏஞ்சல்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு லக்ஸரியான வாழ்க்கைக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ இந்த ஏஞ்சல்ஸ்க்கான வகுப்புகள் சென்னையில் நடக்க போகுது வர பிப்ரவரி ஒன்றாந்தேதி, two thousand twenty six February ஒன்றாந்தேதி இந்த கிளாஸ் சென்னையில் இருக்குது. இந்த கிளாஸில் ஏஞ்சல்ஸ்னாலே வந்து ரொம்ப ரொம்ப பியூரஸ்ட் ஃபார்ம், ரொம்ப ஹாப்பியஸ்ட் ஃபார்ம்னு எல்லாருக்குமே தெரியும். ஏஞ்சல்ஸ் கூட இருந்தால் எது வேணாலும் சாதிக்க முடியும், எப்படி வேணாலும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும் நம்மளால். ஏன்னா ஏஞ்சல்ஸை பற்றி தெரியாதவங்க மட்டும்தான் லைஃப்பில் நிறைய கஷ்டப்படுத்திட்டே இருப்பாங்க. பட் ஏஞ்சல்ஸ் ஒருத்தருடைய லைஃப்குள்ளே வராங்க அப்படின்னா, வந்தாச்சுன்னா so life will be all right and சூப்பராக இருக்கும் லைஃப் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கிளாஸஸ் வந்து இந்த கிளாஸை பிப்ரவரி ஒன்றாந்தேதி சென்னையிலையும் பிப்ரவரி எட்டாம் தேதி கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த எந்த ஊரில் இருந்து இதை பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர்ஸ் இருக்குது, அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் நேமை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நிறைய பேர் வந்து ரேக்கி கப் ரேக்கி படிச்சிருப்பீங்க, இல்லை வேறு ஏதாவது ஹீலிங் மெத்தட்ஸ் எல்லாம் படிச்சிருப்பீங்க. லைஃப்பில் நிறைய பேர் என்னென்னா முன்னேற்றமே இல்லை, லைஃப்பில் முன்னேற்றமே இல்லை, நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு முடிவு காலம் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது வந்து யூனிவர்ஸே உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குற மாதிரி தான். இது வரைக்கும் நீங்கள் எல்லாருமே ஒரு கஷ்டம் வரும்போது என்ன சொல்லியிருப்பீங்க, நான் என்ன வந்து பாவம் பண்ணணும், ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன், இந்த யூனிவர்ஸும் கடவுளும் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு மட்டும்தானே பேசியிருப்பீங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் என்னென்னா உங்களுடைய கஷ்டமான நிலைமைகளை வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கடவுள் கஷ்டம்தான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறீங்களே. இதெல்லாம் சரி, இது வரைக்கும் ப்ரீவியஸாக பண்ணதுக்கு கஷ்டம் கொடுக்குறாரு, ஓகே.
எல்லா நேரமுமே கஷ்டம் மட்டும்தான் பட்டுட்டு இருக்கணுமா? சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடாதா? நிம்மதியை அனுபவிக்கக்கூடாதா லைஃப்பில்? அப்படி நிம்மதி வேணும். இது வரைக்கும் நீங்கள் புண்ணியங்களையெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ நீங்கள் அனுபவிக்கணும்ல, அந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேண்டாமா? அப்போது கிஃப்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏஞ்சல்ஸ்னால மட்டும்தான் முடியும். ஸோ டிவைன் பவர்ஸ் வந்து என்ன செய்வாங்கன்னா, உங்களுடைய ப்ரீவியஸ் கனெக்ஷன்ஸில் இருக்கிற எல்லா கிஃப்ட்ஸையும் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுக்கு உங்கள் டோர்ஸை ஓப்பன் பண்ணணும். அதனால தான் சில வகுப்புகள் உங்களுடைய டோர்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ ஏஞ்சல் கிளாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வர்றது நீங்களே பார்ப்பீங்க. சரிங்களா? ஓகே, என்னுடைய இந்த இந்த வீடியோவுடைய கீழே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நம்பர்ஸ் எல்லாம் நம்பர் இருக்குது. ஸோ ஏஞ்சல் கிளாஸில் சென்னையில் கிளா சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் கிளாஸஸ் இருக்குது. அதர்வைஸ் வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்களும் எனக்கு கால் பண்ணுங்கள். இன்னொன்று, இந்த கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டே கிளாஸ் தான். பட் இந்த ஒன் டே கிளாஸ்லேயே வந்துட்டு ரொம்ப அற்புதமான சேஞ்சஸ் எல்லாம் நடக்கும். இந்த கிளாஸில் மணி சம்மந்தப்பட்ட அஃபர்மேஷன்ஸ் ஹண்ட்ரட் அஃபர்மேஷன்ஸ் வந்து நான் நான் உங்களுக்கு இனிஷியேட் பண்ண போகிறேன். Because அஃபர்மேஷனுங்கிறது ஒருத்தர் தானாக சொல்கிறதுனால அதில் வந்து பார்த்திங்கன்னா பவர் கண்டிப்பாக கிடையாது. அதாவது ஒரு ஹையர் லெவலில் எனர்ஜியில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து அது டிரான்ஸ்ஃபர் ஆனால் மட்டும்தான் அதுக்கு பவர் உண்டு. ஏன்னா யூனிவர்ஸுக்கு யூனிவர்ஸுக்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான எனர்ஜிஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதர்வைஸ் அது கிடைக்காது. இப்போ நம்ம வந்து கதவை சாத்தி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கிற மாதிரி தான். ஸோ கதவை திறக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஸோ உங்களுடைய money and abundance and good லைஃபோடைய டோர்ஸை open பண்ணி கொடுக்குறேன் இந்த ஏஞ்சல் கிளாஸில். So don't miss it. இந்த கிளாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்கள் லைஃபு ரொம்ப லக்ஸுரியாக வாழ்கிறதுக்கு வாங்க. ஏன்னா நான் இதுக்கு சரியான கெப்பாசிட்டியோடு இல்லை அப்படின்னு யாருமே நினைக்க வேண்டாம். So each and every persons எல்லாத்துக்குமே ஒரு நல்ல லக்ஸுரியான லைஃப் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அதுக்கு நம்ம ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் வந்தோம்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் பத்து ஸ்டெப் ஃபார்வர்ட் வரும். நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கே தயங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் வர முடியாது. ஸோ உங்கள் கையில் தான் இருக்குது உங்கள் லைஃபு. ஸோ பாருங்கள். தென் நம்ம அந்த ஜான் சாரி ஃபெப்ரவரி ஃபஸ்ட்டு நம்ம சென்னையில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.